வணக்கம் and welcome to Dharani Tamil audio நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் தாரணி. இன்னைக்கு நாம எந்த நாவல் பார்க்க போறோம்னா, எழுத்தாளர் நா பார்த்தசாரதி அவர்கள் எழுதிய வஞ்சி மாநகரம். வாங்களே நாமளும் வஞ்சி மாநகரத்துக்குள்ள பயணிப்போம். வஞ்சி மாநகரம் பகுதி இரண்டு. குமரன் படைக்கோட்டத்தில் இல்லை என்று அறிந்த வலியனும் புலியனும் அருகில் கோட்டை மதிற்புறத்தில் இருந்த பூந்தோட்டம் ஒன்றில் நுழைந்தனர். பேசிக்கொண்டே அந்த பூந்தோட்டத்தில் சுற்றி சுற்றி வந்த அவர்கள் மிக அழகான கட்டப்பட்டிருந்த ஒரு செய்குன்றின் அருகே வந்ததும் அங்கே வியப்புக்குரிய காட்சி ஒன்றை கண்டார்கள். அவர்கள் எந்த கொடுங்கலூர் குமரனை தேடி வந்தார்களோ அந்த குமரனே அங்கு பேரழகியான இளம்பெண் ஒருத்தியோடு அமர்ந்து கொஞ்சி குழாவிக் கொண்டிருந்தான். வலியனும் பூழியனும் அருகில் இருந்த புதிர் ஒன்றில் மறைந்து நின்று கவனிக்கலானார்கள். நாடு முழுவதும் கொள்ளைக்காரர்களை பற்றிய பயம் சூழ்ந்திருக்கும் இந்த வேளையில் கொடுங்கலூர் படைக்கோட்ட தலைவர் எத்தகைய காரியத்தில் ஈடுபட்டிருக்கிறார் பார்த்தாயா? விவரம் தெரியாமல் பேசுகிறாயே பூழியா. உலகில் ஏற்படும் காதல் நிகழ்ச்சிகளே பெரும்பாலும் இத்தகைய சந்தர்ப்பங்களில் தான் தோன்றுவதாக சொல்கிறார்கள். என்ன இருந்தாலும் நம் குமரன் நம்பிக்கு வாய்த்த காதலை போல் இத்தனை பேரழகி உலகில் வேறு எங்குமே இருக்க முடியாது. அப்படியானால் கொடுங்கலூர் படைக்கோட்ட பாதுகாப்பை விட இந்த காரியத்தை நம் குமரன் நம்பி செம்மையாக செய்ய முடியும் என்று சொல். கோட்டை விடுகிறவர்கள், அதாவது பெண்ணிடம் தங்கள் சொந்த மனதையே கோட்டை விடுகிறவர்கள் எங்காவது கோட்டையை பாதுகாக்க முடியுமா? பொறு, அவர்கள் இருவரும் ஏதோ பேசிக்கொள்கிறார்கள், கேட்போம். காதலர்கள் இருவரும் பேசிக்கொள்வதை ஒட்டு கேட்பது பாவம். பாவமோ புண்ணியமோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த பேச்சை ஒட்டு கேட்டால்தான் நாம் அமைச்சர் பெருமானிடம் திரும்பி சென்று ஏதாவது விவரங்கள் கூற முடியும். இதையெல்லாம் அமைச்சர் பெருமானிடம் கூறினால் அவருக்கு கொடுங்கலூர் குமரன் மேலிருக்கிற சிறிதளவு நம்பிக்கையும் கூட போய்விடும். பாவம். விளைவுகளை பற்றி நாம் ஏன் கவலைப்பட வேண்டும்? அமைச்சர் பெருமானின் அந்தரங்க ஒற்றர்கள் என்ற முறையில் எது நம் கடமையோ அதை நாம் செய்தாக வேண்டும். அவர்கள் பேசிக்கொள்வதிலிருந்து கொடுங்கலூரிலேயே பெரிய ரத்தின வணிகர் ஒருவருடைய மகள் அவள் என்று தெரிகிறது. உற்று கேட்டால் இன்னும் பல உண்மைகள் தெரியலாம். பொறுத்திருந்து கேட்போம். குமரன் நம்பியும் அவன் காதலியும் இங்கிருந்து புறப்பட்டு சென்ற பின் நாமும் வேறு வழியாக இங்கிருந்து வெளியேறி அப்போதுதான் புதிதாக வருகிறவர்கள் போல் கோட்டையில் போய் குமரன் நம்பியை சந்திப்போம் என்று அவர்கள் இருவரும் தீர்மானம் செய்து கொண்டார்கள். இப்படியெல்லாம் இவர்கள் நின்று கவனிப்பதை அறியாத குமரன் நம்பி தன் காதலியிடம் உருகி உருகி பேசிக் கொண்டிருந்தார். பெண்ணே, இன்று எத்தகைய சூழ்நிலையில் இங்கு நான் உன்னை சந்திக்க வந்திருக்கிறேன் தெரியுமா? மகோதைக்கரை முழுவதும் கடல் கொள்ளைக்காரர்கள் பற்றிய அச்சம் பரவி இருக்கிறது. பேரரசரோ பெரும்படை தலைவரோ தலைநகரில் இல்லை. கொள்ளைக்காரர்கள் பயத்தை தவிர்க்க பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யுமாறு அமைச்சர்கள் அழும்பில்வேளிடமிருந்து எந்த வினாடியில் எனக்கு தகவல் வரும் என்றும் சொல்ல முடியாது. எல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் உங்களை ஒரு நாள் ஒரு வேளையாவது சந்திக்காவிட்டால் என்னால் உயிர் வாழ முடியாது. வீரர்களை காதலிப்பவர்கள் இவ்வளவு கோழைகளாக இருக்கக்கூடாது பெண்ணே. கோழைத்தனமும் மனம் நெகிழ்ந்து பெருகும் உண்மை அன்பும் எந்த இடத்தில் எந்த அளவுகோலால் வேறுபடுகின்றன என்பதை இன்னும் நீங்கள் உணரவில்லையே என்று தெரிகிறது.
தெரியாமல் என்ன, நன்றாக தெரிகிறது. ஆனாலும் அமைச்சருடைய கட்டளையோ என் பதவிக்கான கடமைகளையோ நான் புறக்கணிக்க முடியாதவனாக இருக்கிறேன். எந்த ஆபத்தான சூழ்நிலையிலும் என் கைகள் விரைந்து பாதுகாக்க வேண்டிய அழகு செல்வம் நீதான் என்பதை நான் உணர்கிறேன். ஆயினும் நடுநடுவே என்னுடைய பதவி கடமைகள் என்னால் பாதுகாக்கப்பட வேண்டிய மகோதைக்கரை முழுமையும் எனக்கு நினைவுபடுத்துகின்றன. அதனால் என்ன? உங்கள் பிரியத்திற்குரியவள் என்ற முறையில் தனிப்பட்ட பாதுகாப்பை அடையவில்லையானாலும் உங்களுடைய பாதுகாப்பு எல்லைக்குட்பட்ட மகோதைக்கரையில் இருப்பவள் என்ற முறையிலாவது அது எனக்கு கிடைக்குமல்லவா என்று கூறி அவள் சிரித்தாள். அந்த சிரிப்பு எத்தகைய ஆண்மையும் பிடிவாதத்தையும் உள்ளவனையும் மயக்கிவிட முடிந்ததாக இருந்தது. உனக்கு அமுதவல்லி என்று பெயர் சூட்டியவர்களை மறுமுறையும் பாராட்ட வேண்டும் பெண்ணே. அமுதத்தின் அரிய தன்மை உன் புன்னகையிலும் நிறைந்திருக்கிறது. அமுதம் தேவர்களை சாவின்றி நித்திய இளமையோடு வாழ வைக்கிறது என்கிறார்கள். உன் புன்னகையோ என்னை போன்ற மனிதனையே நித்திய இளமையோடு வாழ வைத்திடும் போலிருக்கிறதே. திடீரென்று என்னை அளவுக்கு அதிகமாக புகழத் தொடங்கிவிட்டீர்களே. ஒரு பெண்ணை ஓர் ஆண்மகன் எவ்வளவு வேண்டுமானாலும் பாராட்டலாம் என்று இலக்கியத்திலேயே இடமளித்து நலம் பாராட்டாள் என்று பெயரும் சூட்டியிருக்கிறார். பார்த்தீர்களா? அதில் கூட ஆண்களுக்குத்தான் அதிக உரிமை அளிக்கப்பட்டிருக்கிறது. பெண்களைத்தான் கவனிப்பாரில்லை. ஏன் இல்லை? அதற்குத்தான் ஆண்கள் இருக்கிறார்களே. நாங்கள் புகழ்வதற்காகவும் நலம் பாராட்டுவதற்காகவும் தானே நீங்கள் எல்லா அழகையும் படைக்கப்பட்டீர்கள் என்று கொடுங்கலூர் குமரன் நம்பி கூறிய போது அமுதவல்லியின் முகத்தில் நாணம் விளையாடியது. சிறிது நேர உல்லாச உரையாடலுக்கு பின் அவர்கள் பிரிய வேண்டிய வேளையும் வந்தது. நாளைக்கு இதே வேளையில் இங்கு வர மறந்து விடாதே. ஊரெல்லாம் ஆந்தைக்கண்ணன் பயமாயிருக்கிறதே என்று பேசாமல் இருந்து என்னை ஏமாற்றி விடாதே. உன் தந்தையார் வயிற்றில் நெருப்பை கட்டி கொண்டிருப்பார். எங்கே ரத்தினங்களெல்லாம் ஆந்தைக்கண்ணன் வாரிக்கொண்டு போய்விடுவானோ என்று அவருக்கு குடல் நடுங்கும். உன் தந்தை தன்னிடம் உள்ள எல்லா ரத்தினத்தை பற்றியும் கவலைப்படட்டும். ஆனால் ஒரே ஒரு ரத்தினத்தை பற்றி மட்டும் அவர் கவலைப்படுவதை விட்டுவிடலாம். எந்த ரத்தினத்தை பற்றி சொல்கிறீர்கள்? புரியவில்லையா? இதோ என் எதிரே நின்று பேசிக் கொண்டிருக்கும் இந்த அழகு ரத்தினத்தை பற்றி தான் சொல்லுகிறேன் என்று அவள் பூங்கரத்தை பற்றினான் குமரன். பின்பு மெல்லிய குரலில் அவள் செவியருகே நெருங்கி கூறலானாள். என்னை பொறுத்தவரை அவர் பெற்றிருக்கும் ரத்தினங்களில் உயர்ந்ததும் விலை மதிப்பற்றதும் இதுதான். அதிகம் புகழ வேண்டாம், நான் நாளைக்கு அவசியம் வருகிறேன் என்று நாணமும் மென்மையும் இழைந்த நளின குரலில் கூறியபடி அவனிடமிருந்து தன் கரங்களை விடுவித்துக் கொண்டாள். அமு அவள் செல்லும் வழியே திரும்பி திரும்பி பார்த்தவனாக படைக்கோட்டத்து பாதையில் நடந்தான் குமரன். அவனுடைய நெடுந்துயர்ந்த தோற்றத்திற்கும் இளமை மிடுக்கு நிறைந்த அந்த வீர கம்பீர நடைக்கும் பொருத்தமாக இருந்தது. சிங்க ஏறு பார்ப்பது போல் அந்த எடுப்பான பார்வையை அவனுக்கு பெருமிதம் அளித்தது. அவன் படைக்கோட்டத்திற்குள் நுழையும் போதே வஞ்சிமாநகரில் இருந்த அமைச்சர் தூதர்கள் வந்திருக்கும் செய்தியை காவலர்கள் அறிவித்து விட்டார்கள். அந்த தூதர்கள் எங்கே சென்றிருக்கிறார்கள் என்று உடனே அறிய துடித்தான். சிறிது நேரத்தில் மறுபடியும் தங்களை வந்து காண்பதாக கூறி சென்றார்கள். சிறிது நேரத்தில் மறுபடியும் தங்களை வந்து காண்பதாக கூறி சென்றார்கள் என்றான் கோட்டை வாயிற்காவலன். தூதவர்கள் வந்த நேரத்தில் தான் படைக்கோட்டத்தில் இல்லாமல் போய்விட்டோமே என்ற கழிவிறக்கமும் அவர்கள் வரவை மீண்டும் எதிர்பார்க்கும் ஆவலுமாக காத்திருந்தான்.
வலியனும் பூழியனும் சிறிது நேரத்திலே வந்து சேர்ந்தார்கள். அவர்களை முகமன் கூறி வரவேற்ற குமரன், அமைச்சர் பெருமான் தங்களை கையோடு தலைநகருக்கு அழைத்து வர சொல்லியிருக்கிறார் என்று தூதுவர் இருவரும் ஏக காலத்தில் கூறிய பொழுது குமரனுக்கு ஒன்றுமே ஓடவில்லை. அந்த அகாலத்தில் அவர்களோடு தலைநகருக்கு புறப்பட்டால் அமுதவல்லிக்கு தகவல் தெரியாது போய்விடுமே என்று கவலைப்பட்டான் அவன். மறுநாள் தான் கொடுங்கலூருக்கு எப்போது திரும்ப முடியும் என்று தெரியாததனால் அனாவசியமாக அவள் பூந்தோட்டத்தில் தேடி வந்து அலைவாளே, தான் தலைநகருக்கு பயணமாவதை எப்படி அவளுக்கு அறிவிப்பது என்று நீங்கள் இருவரும் விரைந்து சென்று என் வரவை அமைச்சர் பெருமானுக்கு உரைப்பதற்குள் நான் பின்தொடர்ந்து வந்து விடுகிறேன் என்றான் குமரன். அதை கேட்டு வலியனும் பூழியனும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து பொருள் பொதிந்த புன்னகை புரிந்தனர். அப்படியே செய்வதாகவும் கூறிவிட்டு புறப்பட்டனர். ஆனால் அவர்கள் கொடுங்கலூர் நகர எல்லையை கூட கடந்திருக்க மாட்டார்கள். ஆனால் அவர்கள் கொடுங்கலூர் நகர எல்லையை கூட கடந்திருக்க மாட்டார்கள். அதற்குள் பயங்கரமான செய்தி ஒன்று அந்த கடற்கரை பக்கம் இருந்து படைக்கோட்டத்துக்கு வந்துவிட்டது. அந்த பயங்கரமான செய்தி என்ன, அப்படி என்ன நடந்தது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணுமா? அடுத்த பகுதியில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.